சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பெற்றிருக்க வேண்டிய தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு அவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணிடுறாரு. தாக்கல் பண்ணதுக்கப்புறம் அந்த வேட்புமனுவை பரிசீலனை பண்ணுவாங்க. அப்போ பரிசீலனை பண்ணும்போது அவருக்கு வந்து வயதானது இருபத்தஞ்சி வயது ஆகியிருக்க வேண்டும். அடுத்து அந்த போட்டியிடுற வேட்பாளர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அடுத்து தேர்தல் ஆணையம் நியமிச்சிருக்கிற அலுவலர் முன்பாக அவர் வந்து அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படுவேன் அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கிற படிவத்தில் உறுதிமொழி ஏற்றிருக்க வேண்டும். அதே போல் பிரமாண பத்திரமும் சமர்ப்பித்து இருக்க வேண்டும். அடுத்து எஸ்சி தொகுதி, அதாவது தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த தனி தொகுதியில் போட்டியிடுறவங்க அதே மாநிலத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அதே போல் அந்த மாநிலத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் வாக்காளராகவும் இருத்தல் வேண்டும். அடுத்து எஸ்டி தொகுதி, பழங்குடியினருக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதியில் போட்டியிட விரும்புபவர்கள் வந்து அதே மாநிலத்தில் பழங்குடி வகுப்பை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அதே போல் அந்த மாநிலத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் வாக்காளராக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்து பொது தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்கள் வந்து அந்த மாநிலத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் வாக்காளராக இருக்க வேண்டியது அவசியம். இதுதான் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பெற்றிருக்க வேண்டிய தகுதிகள்.